வணக்கம். Hanuman ஐ பற்றி கம்பர் Ramayanam த்துல அவருக்கே உரிய தமிழ்ல ஒரு பாடலை பாடியிருப்பாரு. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறு உயிர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இதான் பாடல். இந்த பாடலின் விளக்கம் என்னன்னா, பஞ்சபூதங்களை வச்சு அந்த Hanuman ஐ சிறப்பித்திருப்பார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அவர் வாயு தேவனுடைய அருளால் பிறந்தவன். அஞ்சிலே ஒன்றை தாவி, இலங்கைய கடல் தாண்டும் போது அஞ்சிலே ஒன்றை தாவி, கடல் நீர் தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறு உயிர் ராமனுக்காக இமயமலையிலிருந்து அந்த சிரஞ்சி மூலிகை எடுத்து வர்றதுக்கு வான் வழியாக சென்ற போது அஞ்சிலே ஒன்று வானம், அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கியை கண்டு சீதை நிலமகள், நிலத்திலிருந்து பிறந்தவள். அயலூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான். இலங்கையில அஞ்சிலே ஒன்று தீ, இலங்கையை எரிச்சார் இல்லையா, அதை வைத்தான் சொல்லிட்டு அந்த பஞ்சபூதங்களை வைத்து Hanumanஉடைய சிறப்பை பாடியிருப்பாரு. இப்படிப்பட்ட பாடல்களுடன் அடுத்த பதிவை சந்திப்போம். வணக்கம்.